வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது tamil vanoli. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு மகளா மகனா. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சிங்கார சென்னையில இருக்கக்கூடிய பல பணக்காரங்கள்ல அருணாச்சலமும் ஒருத்தர். அவரோட மனைவி பேரு அம்பிகா. அருணாச்சலம் அம்பிகா தம்பதிகளுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேரு மோகன், பொண்ணு பேரு வசுந்தரா. மோகன் பிறந்து மூணு வருஷம் கழிச்சு வசுந்தரா பிறந்தா. கடைக்குட்டின்றதுனால வசுந்தரா மேல எல்லாரும் உயிரையே வச்சிருந்தாங்க. அருணாச்சலம் ரொம்ப நாணயமான மனுஷன். கல்லூரி படிப்பை முடிச்சிட்டு வேலை தேடி அலைஞ்சாரு. கடைசியா ஒரு ஜவுளி கடையில வேலைக்கு சேர்ந்தாரு. வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறது மட்டும்தான் நம்மோட கடமை அப்படின்னு நினைக்காம தொழில்ல இருக்கிற அத்தனை நெளிவு சுழிவுகளையும் கத்துக்கிட்டாரு. அவரு வேலை பார்த்த ஜவுளி கடை முதலாளி கடைய வித்துட்டு மகனோட வெளிநாட்டுல தங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாரு. அந்த ஜவுளி கடைய நாம வாங்கி நடத்தினா என்னன்னு அருணாச்சலத்துக்கு தோணுச்சு. ஆனா கையில போதிய பணம் இல்ல. அப்போ அம்பிகா அவ பிறந்த வீட்ல இருந்து கொண்டு வந்த நகைகளை அருணாச்சலத்திட்ட கொடுத்துட்டு சொன்னா, இந்த நகைகளை அடகு வச்சு பணத்தை ரெடி பண்ணி ஜவுளி கடைய வாங்குங்க அப்படின்னு சொன்ன அம்பிகாவை வியப்போட பார்த்தாரு அருணாச்சலம். அப்புறம் தயங்கியபடியே சொன்னாரு, வேண்டா அம்பிகா, இது உன்னோட அப்பா உனக்கு ஆசையா போட்டது. இதை எடுத்து நான் அடகு வச்சுட்டா உங்க வீட்ல என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இதுல அவங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க எனக்குன்னு கொடுத்துட்டாங்க, அத நான் என்ன வேணாலும் பண்ணலாம். நாம ஒன்னும் சும்மா அடகு வைக்கலையே, நல்ல காரியத்துக்காக தானே அடகு வைக்கிறோம். இல்ல அம்பிகா, நாளைக்கு சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு நகை இல்லாம எப்படி போவ? அத அப்போ பாத்துக்கலாம். முதல்ல நாம நாலு பேரு மதிக்கிற மாதிரி பணம் காசு அந்தஸ்தோட வாழ்வோம். சொந்தக்காரங்க தானா தேடி வருவாங்க அப்படின்னு அம்பிகா சொன்னதும் அருணாச்சலம் இதழோரம் புன்னகைச்சாரு. அம்பிகா சொன்னது சரிதான். உறவுகள் நம்மள நெருங்கி வர்றதுக்கும் நம்ம கிட்ட இருந்து விலகி போறதுக்கும் பணம்தான் காரணம். அம்பிகா சொல்ற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தாரு அருணாச்சலம். அம்பிகாவோட நகைய அடகு வச்சு ஜவுளி கடைய விலைக்கு வாங்கினாரு. அம்பிகா ஸ்டோர்ஸ் அப்படின்னு கடைக்கு பேரு வச்சாரு. இப்படி ஆரம்பிச்ச சின்ன ஜவுளி கடைய அவருடைய கடின உழைப்பால இன்னைக்கு ஜவுளி கடலா மாத்திருக்காரு. Ambika sarees, Ambika kids fashion, Ambika சில்க்ஸ்னு ஏகப்பட்ட பிரான்ச்சஸா விரிவுபடுத்தியிருக்காரு. அடகு வச்ச நகைகளை மீட்டதோட மட்டும் இல்லாம மேலும் பல நகைகளை வாங்கி கொடுத்தாரு. அம்பிகாவோட முகத்துல புன்னகையை தவிர வேற எதையும் அவர் பார்க்க விரும்பல.
மோகன் படிப்பு முடிச்சதும் அருணாச்சலத்தோட ஜவுளி கடைய பாத்துக்க ஆரம்பிச்சான். வரவு செலவு கணக்கு, ஆடிட்டிங் இப்படி எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கிட்டான். வசுந்தரா காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருந்தா. கூட படிக்கிற தீபக்க காதலிச்சா. தீபக்கும் வசுந்தரா மேல உயிரையே வச்சிருந்தான். மலர் மலர்ந்தா நறுமணம் வீசத்தானே செய்யும். அது மாதிரி இவங்களோட காதல் மலரோட நறுமணம் அருணாச்சலத்தோட நாசியையும் துளைக்க ஆரம்பிச்சது. தீபக்க கூப்பிட்டு விசாரிச்சாரு. அவனுக்கு அப்பா அம்மா இல்ல, ஆசிரமத்துல இருந்து படிக்கிறான். தங்கமானவன், நேர்மையாவும் பணிவாவும் நடந்துகிட்டான். தீபக்கோட பேச்சு, செயல், குணம் எல்லாம் அருணாச்சலத்துக்கும் அம்பிகாவுக்கும் பிடிச்சு போச்சு. அது மட்டும் இல்ல, தீபக்குக்கு உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்ல. வசுந்தராவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா வீட்டோட மாப்பிள்ளையா நம்ம கூட இருந்துருவான், நம்ம மகளும் நம்மளுடைய கடைசி வரைக்கும் இருப்பா அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சிய உண்டாக்குச்சு. அதனால கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாங்க. படிப்பு முடிஞ்சதும் திருமணத்தை வச்சுக்கலான்னு முடிவெடுத்தாங்க. நாட்கள் சென்றன. சொந்தக்காரங்க ஒருத்தர் மூலமா மோகனுக்கு ஒரு வரன் வந்தது. பொண்ணோட பேரு பவானி. பொண்ணு பார்க்க போனாங்க. ரெண்டு வீட்டாருக்கும் பிடிச்சு போச்சு. திருமணம் நிச்சயமாச்சு. வசுந்தராவோட படிப்பு முடிஞ்சதும் ரெண்டு திருமணத்தையும் ஒன்னா நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. மாதங்கள் பல சென்றன. வசுந்தரா படிப்ப முடிச்சா. ரெண்டு திருமணமும் ஒன்னா நடந்து முடிஞ்சுது. ரெண்டு தம்பதிகளும் அவங்களோட வாழ்க்கை பயணத்தை இனிதே ஆரம்பிச்சாங்க. தீபக்கும் அருணாச்சலத்தோட ஜவுளி கடைய பாத்துக்க ஆரம்பிச்சான். நாமளே துணி நெய்து வித்தா இன்னும் லாபம் அதிகமாகும், துணியோட தரமும் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசனை சொன்னான். அவன் யோசனைப்படி அருணாச்சலம் செஞ்சாரு. முன்னாடிய விட வருமானம் ரெண்டு மடங்கு அதிகமாச்சு. மக்கள் கிட்ட அம்பிகா ஜவுளி மேலும் பிரபலமாச்சு. அதனால நெசவுத்துறை, துணியோட தரம், வேலையாட்களை கவனிச்சுக்கிறது இப்படி எல்லாத்தையும் தீபக்கிட்ட கொடுத்தாரு அருணாச்சலம். வரவு செலவு கணக்கு, ஆடிட்டிங் இது மாதிரி வேலைகள் எல்லாத்தையும் மோகன்கிட்ட கொடுத்தாரு. ஆண்டுகள் பல சென்றன. மோகன் பவானிக்கு ஒரு பெண் குழந்தை, பேரு மிருதுளா. வசுந்தரா தீபக்குக்கு ஒரு ஆண் குழந்தை, பேரு ஆத்விக். மகன், மருமக, மக, மாப்பிள்ள, பேரம்பேத்திகளோட நிறைவான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அருணாச்சலமும் அம்பிகாவும். ஒரு நாள் எதிர்பாராத விதமா அருணாச்சலம் இறைவனடி சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஜவுளி கடையோட பொறுப்ப மோகனும் தீபக்கும் எடுத்துக்கிட்டாங்க. திறம்பட நடத்துனாங்க. ஆனா மோகனோட நடவடிக்கையில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. தீபக்கிட்ட பேசுறத குறைச்சுக்கிட்டான். வரவு செலவு கணக்குகளை பத்தி அவன்கிட்ட சொல்றத நிறுத்திட்டான். தீபக்கா ஏதாவது கேட்டாலும் சரியான பதில் சொல்லாம நழுவ ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல தீபக்குக்கு இது ஒரு பெரிய விஷயமா தோணல. அப்பா இறந்த கவலையில மோகன் இப்படி நடந்துக்கிறான், போக போக சரியாயிடும் அப்படின்னு தீபக் நினைச்சான். ஆனா அன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தீபக்கோட நினப்ப தப்புன்னு உணர்த்திருச்சு. இன்கம் டாக்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் மோகனோட பேருக்கு, மோகனுடைய மெயிலுக்கு மட்டும் வந்திருந்தது. புது புடவை டிசைன்ஸ் எல்லாம் மோகனோட மெயிலுக்கு மட்டும் வந்திருந்தது. தீபக்கோட மெயிலுக்கு எதுவும் வரல. அதனால மோகன் கிட்ட போய் தீபக் விசாரிச்சான். மோகன், சாரி நியூ டிசைன்ஸ் மெயில் எனக்கு வரல, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா ஏன் லேட்டுன்னு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன் மோகன், டிசைன் வந்தாதானே பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணியாச்சா? என்ன சொல்ற மோகன்? ஆமா, எனக்கு டிசைன் பத்தின மெயில் வந்துருச்சு, நான் ஒர்க்க ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டேன். உனக்கு வந்துருச்சா? எனக்கு ஏன் வரல? அருணாச்சலம் எனக்கு அப்பாவா உனக்கு அப்பாவா? அவருக்கு நான் தானே வாரிசு, அதனாலதான் அவங்க எனக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு மோகன் சொன்னதும் தீபக் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னான். அப்புறம் நிதானிச்சுக்கிட்டு சொன்னான், நீ சொல்றது சரிதான், ஆனா அருணாச்சல மாமா இருக்கிற வரைக்கும் நம்ம மூணு பேருக்குமே அவங்க மெயில் அனுப்புவாங்களே. ஆமா, அது அப்பா இருக்கிற வரைக்கும். இப்ப நான் தான் முதலாளி, அதனால எனக்கு மட்டும் அனுப்பியிருக்காங்க. நீ போய் உன் வேலைய பாரு, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான் மோகன். முதல் முறையா யாரும் அற்றவனா தீபக்கு உணர்ந்தான். அவனுடைய கண்கள் கலங்குச்சு. யாரும் பார்க்காத வண்ணம் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அவனோட கேபினுக்கு போனான். எப்பவும் ராத்திரி வீட்டுக்கு வரும்போது ஒருவித உற்சாகத்தோட வர தீபக் இன்னைக்கு ரொம்ப மனச்சோர்வோட வந்தான். எப்பவும் கலகலப்பா இருக்கிற தீபக் இன்னைக்கு அமைதியா தனியா உட்கார்ந்திருந்தான். வசுந்தரா சாப்பிட கூப்பிட்டா. பசியிலேன்னு சொல்லிட்டான். அப்புறம் குழந்தைய தூங்க வச்சுட்டு அவன் பக்கத்துல வந்தா. அவனோட கைய பிடிச்சுக்கிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சா. ஆரம்பத்துல சொல்ல மறுத்தான் தீபக். அப்புறம் வசுந்தரா பிடிவாதமா விசாரிக்க வேற வழி இல்லாம நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொன்னான். தன்னோட புருஷங்கிட்ட தன்னோட அண்ணன் நடந்துகிட்டத நினைச்சு அவளுடைய உள்ளம் துடிச்சுது. அண்ணனா இப்படியெல்லாம் பேசிச்சு, என்னால நம்பவே முடியல. சரி, நான் இப்பவே அண்ணன்கிட்ட போய் கேக்குறேன். வேண்டாம் வசு, நீ ஏதாவது கேட்க போய் அத உங்க அண்ணன் தப்பா நினைச்சுக்கிட்டா பிரச்சனை வேற மாதிரி விஸ்வரூபம் எடுத்துரும். ரெண்டு பிள்ளைகளும் கடைசி வரைக்கும் ஒன்னா ஒத்துமையா இருக்கணும்ன்றதான் மாமாவோட ஆசை. அவரோட ஆசை என்னைக்கும் நிராசை ஆயிடக்கூடாது. புரியுதுங்க, ஆனா இதை இப்படியே விட்டுட்டா எங்க அப்பாவோட ஆசை நிராசை ஆயிடும். சில விஷயங்களை ஆரம்பத்திலேயே கேட்டு பிரச்சனைய சரி பண்ணிடணும். இல்லைன்னா பின்னாடி சரி பண்ண முடியாத அளவுக்கு பெரிய விரிசல் விழுந்துரும். இல்ல வசு, வேண்டாம். உங்க அப்பா இழப்ப மோகனால தாங்கிக்க முடியல, அதான் ஏதோ குழப்பத்துல இப்படி பண்றான். போக போக சரியாயிடும். எனக்காக இதை இத்தோட விட்டுரு, இத பத்தி யாருகிட்டையும் பேசாத அப்படின்னு தீபக் வற்புறுத்தவும் வேற வழி இல்லாம வசுந்தரா சம்மதிச்சா. மறுநாள் காலையில எப்போதும் போல மோகனும் தீபக்கும் கடைக்கு கிளம்பி போனாங்க. மோகன் கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆகியும் அண்ணி பவானி அவளோட ரூம்ல இருந்து வெளியில வரவே இல்ல. ஒருவேளை உடம்பு சரியில்லையோ, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அண்ணனோட ரூம்குள்ள போக போனா வசுந்தரா. அப்போ அண்ணி பவானியோட குரல் தெளிவா கேட்டுச்சு. அவ அம்மா கூட போன்ல பேசிக்கிட்டு இருந்தா. வசுந்தராவுக்கு ஒட்டு கேக்குற பழக்கம் இல்ல. ஆனா அவளோட பேரும் அவ புருஷனோட பேரும் பவானி பேச்சுல அடிபடவே அவளையும் அறியாம பவானி போன்ல பேசுறத ஒட்டு கேட்க ஆரம்பிச்சா. அம்மா நீ கவலையே படாத, நான் என் புருஷங்கிட்ட சொல்லிட்டேன், எல்லா சொத்தும் எங்களுக்கு தான். பொண்ணை கட்டி கொடுத்ததுக்காக ஊரு பேர் தெரியாத அந்த தீபக்குக்கெல்லாம் இந்த சொத்தை தூக்கி கொடுக்க முடியாது. பிறந்த பாவத்துக்கு ஏதோ கொஞ்சத்தை கொடுத்து கணக்கை தீர்த்து அந்த வசுந்தரா குடும்பத்தை இந்த வீட்டை விட்டு முதல்ல விரட்ட சொல்லிட்டேன். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அண்ணி பவானியோட பேச்ச கேட்டு ஸ்தம்பிச்சு போய் நின்னா வசுந்தரா. அண்ணியா இப்படி ஃப்ரெண்டு மாதிரி இருந்தாங்களே, இப்போ இப்படி பேசுறாங்க. எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்துல எனக்கு பங்கு இல்லையா? ஏதோ இவங்க அப்பா சொத்து மாதிரி பாவம் புண்ணியத்துக்கு எனக்கு கொஞ்சம் கொடுக்கறாங்களா? இது என்ன அநியாயம்? இதுக்கு அண்ணே எப்படி சம்மதிச்சுது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க? எல்லாரும் ஒன்னா இருக்கணும்ன்றதானே அப்பாவோட கனவு. என்னை வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறாங்க. ஏன், என்ன நடந்தது? ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற யோசனையோட அவளோட அறைக்கு வந்தா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவோட ரூமுக்கு போனா. புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்த அம்பிகா வசுந்தராவை பார்த்ததும் கேட்டா, வா வசு, கோவிலுக்கு கிளம்பிட்டீங்களா? இல்லம்மா. ஏன்? அத விடுமா, நான் கேக்குறதுக்கு முதல்ல பதில் சொல்லுமா. கேளு வசு, அண்ணன் உன்கிட்ட ஏதாவது நம்ம கடை விஷயமா பேசிச்சாமா? இல்ல வசு, ஏதோ நிறைய பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு போனா அப்படின்னு அம்பிகா சொன்னதும் வசுந்தராவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன பேப்பர்ஸ் படிச்சு பாத்தியா? ஏதோ ஆடிட்டிங் விஷயமானு சொன்னா. அப்பாக்கு பிறகு நான் தானே நேரடி வாரிசு, அதனால என்னோட கையெழுத்து வேணும்னு சொன்னா. நானும் சரின்னு கையெழுத்து போட்டுட்டேன். படிச்சு பார்க்கல. ஏமா என்னாச்சு அப்படின்னு அம்பிகா கேட்டதும் வசுந்தராவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஒன்னும் இல்லம்மா, நான் நம்ம ஆடிட்டரை பார்த்துட்டு வரேன். வந்து உனக்கு எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்றேன். வசு, நானும் உன் கூட வரேன். சரி வாமா. ஆனா அன்னிக்கிட்ட என்ன சொல்லிட்டு நாம கிளம்புறது அப்படின்னு வசுந்தரா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டப்படுற ஓசை கேட்டுச்சு. வசுந்தரா எந்திரிச்சு கதவை திறந்தா. வாசல்ல பவானி நின்னுகிட்டு இருந்தா. அண்ணி, வசு நீயும் இங்கதான் இருக்கியா? நல்லதா போச்சு. உன் கூட கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போகணும். அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க, குழந்தைய பார்க்கணும்னு சொல்றாங்க. நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவரு கடையில இருந்து வர்றதுக்குள்ள நான் வந்துருவேன் அப்படின்னு பவானி சொன்னதும் வசுந்தராவும் அம்பிகாவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. பவானி மேலும் சொன்னா, வசு உன்ன மாதிரி இருக்க கொடுத்து வச்சிருக்கணும். பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லாம் ஒண்ணுதான். எப்பவுமே அம்மா கூட இருக்கலாம். என்ன பாரு, இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பவானி ஒருவித கிண்டலோட சொன்னது அம்பிகாவுக்கு என்னவோ மாதிரி இருந்தது. மேற்கொண்டு ஏதாவது பேச விட்டோம்னா வசுந்தராவோட மனசு நோகும்படி பவானி ஏதாவது சொல்லிருவா அப்படின்ற பயத்துல அம்பிகா வேகமா சொன்னா. தாராளமா போயிட்டு வாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி அத்த, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிக்கிட்டு பவானி அங்கிருந்து கிளம்புனா. அவ கிளம்புனதும் அம்பிகா வசுந்தராவோட கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னா, அவ சொன்னதை நீ மனசுல வச்சுக்காதடா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, சீக்கிரம் கிளம்பு, அண்ணி வரதுக்குள்ள நாம ஆடிட்டர் ஆபீஸுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வசுந்தரா சொன்னதும் அம்பிகா வேகமா கிளம்ப ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல வசுந்தராவும் அம்பிகாவும் ஆடிட்டர் ஆபீஸ்ல இருந்தாங்க. அங்க போய் விசாரிச்ச பிறகுதான் அம்பிகாவுக்கும் வசுந்தராவுக்கும் எல்லா உண்மைகளும் தெரிய வந்தது. எல்லா சொத்தையும் நிர்வகிக்கிற பொறுப்பு மோகன் பேருக்கு மாறி இருந்தது. அதாவது பவர் ஆஃப் அட்டார்னி மோகன் பேர்ல இருந்தது. தீபக்கோட பேரை ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தது. பிரைமரி சிக்னேட்டரியில மோகனோட பேர் மட்டும் இருந்தது. அருணாச்சலத்தோட டெத் சர்டிபிகேட், மோகனோட லீகல் ஹேர் சர்டிபிகேட்டை வச்சு பவர் ஆஃப் அட்டார்னிய தன்னோட பேருக்கு மாத்திக்கிட்டு இருந்தா மோகன். அதுல முழு மனசோட சம்மதிக்கிறதா சொல்லி அம்பிகாவோட கையெழுத்தும் இருந்தது. இத பார்த்ததும் அம்பிகாவுக்கும் வசுந்தராவுக்கும் பேரதிர்ச்சியா இருந்தது. ஆடிட்டிங் விஷயம் அது இதுன்னு காரணம் சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கினது இதுக்காகத்தானா அப்படின்னு நினைக்கும் போதே அம்பிகாவோட உள்ளம் எரிமலையாச்சு. கூட பிறந்த தங்கச்சிக்கு கொடுக்க மனமில்லாம எல்லாத்தையும் எடுத்துக்க நினைக்கிற மகனோட பேராசைய நினைச்சு பெத்த தாயோட உள்ளம் விம்முச்சு. ரெண்டு பேரையும் என்னோட வயித்துல தானே சுமந்து பெத்தோம், ஏன் இப்படி வேறுபட்டு நிக்கிறாங்க? பணம் எல்லாத்தையும் மாத்திருமா என்ன? கூட பிறந்தவங்க மேல இருக்கிற பாசத்தையும் அறுத்து விட்டுருமா என்ன? பெத்த தாய் மீது இருந்த நம்பிக்கையும் சிதைச்சிருமா என்ன அப்படின்னு நினைச்சு கண்ணீர் வடிச்சா அம்பிகா. அப்புறம் நடந்த உண்மை எல்லாத்தையும் ஆடிட்டர் கிட்ட சொன்னாங்க. நிதானமா யோசிச்சுட்டு ஆடிட்டர் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோகன் நல்லவர் தான். அவர் மனசை யாரோ குழப்பி விட்டுருக்காங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவர்கிட்ட பேசி பாக்குறேன். அவர் மனசு மாறலைன்னா சட்டப்படி என்ன செய்யலாமோ அதை செய்யலாம் அப்படின்னாரு. அம்பிகாவும் வசுந்தராவும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. ராத்திரி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. யாரும் ஒரு வார்த்தை கூட பேசல. வீடே நிசப்தமா இருந்தது. தீபக்கு தான் பேச்ச ஆரம்பிச்சான். மோகன், நம்ம ஆடிட்டர் இன்னைக்கு ஆபீஸுக்கு வந்திருந்தாரு. ஆடிட்டிங் விஷயமா உன் சைன் வேணும்னு சொன்னாரு. ம் அவர்கிட்ட பேசிட்டேன். நாளைக்கு நானே ஆடிட்டர் ஆபீஸுக்கு போய் சைன் போட்டுக்கிறேன். நானும் வரணுமா? தேவையில்ல. ஏன் மோகன், மாமா இருக்கும்போது நானும் சைன் பண்ணுவேன், அதான் அப்படின்னு தீபக்கு முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மோகன் சொன்னான். இப்போ அவசியம் இல்ல, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு மோகன் சொன்னதும் தீபக்குக்கு என்னவோ மாதிரி இருந்தது. அதுவரை பொறுமையா இருந்த வசுந்தரா முதல் முறையா மோகனை பார்த்து கேட்டா, பவர் ஆஃப் அட்டார்னி என் பேர்ல இருக்கும்போது உன் சைன் தேவையில்லைன்னு நேரடியா சொல்ல வேண்டியதானே அண்ணா, ஏன் மூடி மறைச்சு பேசுற அப்படின்னு வசுந்தரா கேட்டதும் மோகனுக்கு புறையேற ஆரம்பிச்சது. தீபக் திடுக்கிட்டான். வசுந்தராவை எரிக்கிற மாதிரி பவானி முறைச்சா. அப்புறம் நிதானிச்சுக்கிட்டு மோகன் சொன்னான், வசு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ தலையிடாத, ஒழுங்கா உன் வேலைய பாரு. என் வேலையத்தான் நான் பாக்குறேன். யாரை கேட்டு உன் பேர்ல பவர் ஆஃப் அட்டார்னிய மாத்திக்கிட்ட? யார கேட்கணும்? அம்மாவை என்னைய கேட்டிருக்கணும் அப்படின்னு வசுந்தரா சொன்னதும் பவானி சொன்னா, வசு, அவர்தான் இந்த குடும்பத்துக்கு ஆண் வாரிசு. அவர் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. அத சொல்ல உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. இது உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இல்ல, எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து அப்படின்னு வசுந்தரா சொன்னதும் கோபமா எந்திரிச்சு அவளை அடிக்க கை ஓங்குனா மோகன். தீபக் அவன் கைய பிடிச்சு தடுத்து நிறுத்துனான். கோபமா கைய கீழே போட்டுட்டு அம்மாவை பார்த்து மோகன் சொன்னான், அம்மா, இந்த வீட்டுக்கு நான் தான் வாரிசு. நான் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். பணங்காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. இது நம்ம அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து. இத ஊரு பேரு தெரியாதவனுக்கெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு மோகன் சொன்னதும் அம்பிகா சொன்னா, மோகன் ஊரு பேரு தெரியாதவர் இல்ல, நம்ம வீட்டு மாப்பிள்ள, உன் தங்கச்சியோட புருஷன். எல்லாம் சரிதான். ஆனா இது என் அப்பா சம்பாதிச்ச சொத்து. அவரு உனக்கு மட்டும் அப்பா இல்ல, வசுந்தராவுக்கும் அவர்தான் அப்பா. ஆனா அவ நம்ம வீட்டு போனா நடந்துக்கலையே, என்ன சொல்ற? ஆமாமா, அவ மட்டும் காதல் கீதல்னு சொல்லாம இருந்திருந்தா இந்நேரம் பணக்கார இடமா பார்த்து அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. அவ புருஷன் வீட்டு சொத்துல சொகமா வாழ்ந்திருக்கலாம். நம்ம வீட்டு சொத்தை நாம வச்சுக்கிட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம். ஒண்ணும் இல்லாதவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து சொத்துல பங்கு வேணும்னா எப்படி? நம்ம அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது நமக்காக, போற வரவங்களுக்கெல்லாம் குடுக்கறதுக்காக இல்ல அப்படின்னு மோகன் சொன்னதும் தீபக் தலை குனிஞ்சு அமைதியா இருந்தான். அம்பிகா பேச ஆரம்பிச்சா. மோகன், வார்த்தைய அளந்து பேசு. வசுவ பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்திருந்தாலும் சொத்துல அவளுக்கும் சம பங்கு உரிமை இருக்கு. அவளோட பங்க அவளுக்கு கொடுத்துதான் ஆகணும். முடியாதுமா, பிறந்த பாவத்துக்காக ஏதோ நான் தரதை வாங்கிட்டு போக சொல்லு. மாமனார் வீட்டு சொத்துக்கு ஆசைப்படாம அவ புருஷனை உழைச்சு சம்பாதிச்சு முன்னுக்கு வர சொல்லு. மோகன், கத்தாதம்மா. நான் நினைச்சிருந்தா உன்னை ஏமாத்தி முழு சொத்தையும் என் பேருக்கு மாத்திருக்க முடியும். ஆனா எனக்கு மனசு வரல. மக மேல உள்ள பாசத்துல சொத்தை அவ பேருக்கு கொடுத்துருவியோன்ற பயத்துலதான் என் பேருக்கு பவர் ஆஃப் அட்டார்னிய மட்டும் மாத்திக்கிட்டேன். நான் தெளிவா இருக்கேன், நீ தான் முடிவு பண்ணணும். மகளா மகனா, உனக்கு யாரு வேணும், யாரு முக்கியம்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு மோகன் சொன்னதும் அம்பிகா வேகமா எந்திரிச்சு அவளோட செல்போனை எடுத்தா. வக்கீலுக்கும் ஆடிட்டருக்கும் பேசுனா. பவர் ஆஃப் அட்டார்னி மோகன் பேர்ல இருந்தாலும் சொத்தை பிரிச்சு எழுத எனக்கு உரிமை இருக்கா அப்படின்னு கேட்டா. நீங்க சொத்தை உங்க மகன் பேருக்கு மாத்தி தரல, சொத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை தான் அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அதனால தாராளமா பிரிச்சு எழுதலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அப்ப சொத்தை மூணு பாகமா பிரிச்சு எழுதிருங்க. ஒன்னு என் பேர்ல, அடுத்தது மோகன் பேர்ல, அடுத்தது வசுந்தரா பேர்ல பிரிச்சு எழுதிட்டு சொல்லுங்க, நானே நேர்ல வந்து கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சா. அப்புறம் மோகனை பார்த்து சொன்னான், செய்யாத தப்புக்கு குற்றவாளி கூண்டுல நின்னு விடுதலையான மனுஷங்கிட்ட போய் உங்களுக்காக வாதாடின வக்கீல் முக்கியமா இல்ல சரியான நேரத்துல உண்மைய வந்து சொன்ன சாட்சி முக்கியமான்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? அப்படி இருக்கு நீ கேட்ட கேள்வி. மகன் முக்கியமா மக முக்கியமான்னு ஒரு அம்மா கிட்ட கேட்டா அவ என்னடா பதில் சொல்லுவா? தாம் பெத்த எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு தான் எந்த தாயும் நினைப்பா. இதெல்லாம் உனக்கு இப்போ தெரியாது. உனக்கு ஒரு பையன் பிறந்து நாளைக்கு உன்ன மாதிரியே மக முக்கியமா நான் முக்கியமான்னு உன்கிட்ட கேட்கும்போது என்னோட நிலைமை உனக்கு அப்போ தெரியும். இது உங்க அப்பா சுயமா சம்பாதிச்ச சொத்து. நான் நினைச்சிருந்தா எல்லா சொத்தையும் வசு பேருக்கு மாத்த முடியும். நான் உன் பொண்டாட்டி மாதிரி கல் நெஞ்சுக்காரி கிடையாது. அதனாலதான் மூணு பங்கா பிரிக்க சொன்னேன். முதல்ல உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பிரிச்சு கொடுக்கலாம்னு இருந்தேன். ஆனா உன் பொண்டாட்டியோட நடவடிக்கையை பார்த்துட்டு தான் எனக்கும் ஒரு பங்கு எழுத சொன்னேன். நாளைக்கு சொத்து என் பேர்ல இல்லைன்னா உன் பொண்டாட்டி என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவா, நீயும் அமைதியா இருப்ப. அதான் முன்னாடியே நான் சுதாரிச்சுக்கிட்டேன் அப்படின்னு மோகனை பார்த்து சொல்லிட்டு மாப்பிள்ள தீபக் கிட்ட சொன்னான். மாப்பிள்ள, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. அவன் ஏதோ கேப்பார் பேச்சை கேட்டு தப்பா பேசிட்டான் அப்படின்னு மருமக பவானிய பார்த்து முறைச்சுக்கிட்டே சொன்னான் அம்பிகா. பவானி கோபத்தோட புருஷன் மோகனை பார்த்தா. மோகன் அமைதியா தலை குனிஞ்சு நின்னா. இதுக்கு மேல நாம ஏதாவது பேசுனா வர சொத்தும் போயிடுன்ற பயத்துல பவானி அமைதியா இருந்தா. தீபக் பேச ஆரம்பிச்சான். நீங்க வசு பேருக்கு சொத்தை எழுதுனது உங்க விருப்பம். அத பத்தி பேசுறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. ஆனா எங்களுக்கு அந்த சொத்து வேண்டாம். நான் என்னைக்கும் சொத்துக்கு ஆசைப்பட்டதில்ல. சொத்து சுகத்துக்காக ஆசைப்பட்டு உங்க பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கல. யாரும் இல்லாத எனக்கு அப்பாவா மாமா கிடைச்சாரு, அம்மாவா நீங்க கிடைச்சீங்க, சகோதரியா பவானி கிடைச்சாங்க, ஒரு நல்ல நண்பனா மோகன் கிடைச்சான். நீங்க எல்லாரும் தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து. உங்க எல்லாருடைய அன்பும் எனக்கு கிடைக்க போகுது. எனக்கும் ஒரு குடும்பம் வரப்போகுதுன்னு தான் நான் நினைச்சேனே தவிர உங்க சொத்து எனக்கு வரும்னு நான் நினைக்கல. எனக்கு உடம்புலையும் மனசுலையும் வலு இருக்கு. உழைச்சு சம்பாதிச்சு என் பொண்டாட்டியையும் என் பிள்ளையும் என்னால காப்பாத்த முடியும். கொஞ்ச நாளா மோகனோட நடவடிக்கையில தெரிஞ்ச மாற்றங்களை வச்சு நானே புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு நாள் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். அதனாலதான் என் கூட படிச்ச நண்பர்கள் மூலம் வேற வேலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். எங்களுக்கு வேற வீடும் வாடகைக்கு பார்த்துட்டேன். நாளைக்கே நான் வேலையை ரிசைன் பண்றேன். நாங்க தனி குடித்தனம் கிளம்புறோம். உங்களுக்கு எங்க கூட இருக்கணும்னாலும் அங்க வந்து எங்க கூட இருங்க, இங்க இருக்கிறதுனாலும் இருங்க. அடிக்கடி வந்து எங்களை பாத்துக்கங்க, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தராவோட கைய பிடிச்சுக்கிட்டு அவங்களோட ரூமுக்குள்ள போனான் தீபக். கண்களிலிருந்து வடிஞ்ச கண்ணீரோட மகன் மோகனை பார்த்தா அம்பிகா. மோகன் அமைதியா அங்கிருந்து போயிட்டான். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் அப்படின்னு பவானியோட உள்ளம் பவானி கிட்ட கேட்டுச்சு. பொங்கி எழுந்த சந்தோஷத்தை அடக்கிக்கிட்டு அமைதியா உள்ள போனா. மறுநாள் பொழுது விடிஞ்சுது. தீபக்கும் வசுந்தராவும் குழந்தைய கூட்டிக்கிட்டு அவங்களோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க.
ட்ரெஸ் பேக்கோட வெளியில வந்தா அம்பிகா. அத பார்த்ததும் மோகன் திடுக்கிட்டான். அம்மா என்ன இது? மோகன், மகளா மகனா யாரு வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு நீதானேப்பா நேத்து சொன்ன. மக வசுந்தரா தான் வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நானும் கிளம்புறேன். நீயும் உன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருங்க. அப்பப்போ என் பேத்திய என்கிட்ட கூட்டிட்டு வந்து காட்டுங்க. நாங்க கிளம்புறோம் அப்படின்னு மோகனை பார்த்து சொல்லிட்டு மாப்பிள்ள தீபக்க பார்த்து கேட்டா. நான் உங்க கூட வரலாம் இல்லையா? உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே, வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அம்பிகாவோட பேக்கை எடுத்துக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சான் தீபக். அவனுக்கு பின்னாடி அம்பிகாவும் வசுந்தராவும் கண்ணீரோட அங்கிருந்து கிளம்புனாங்க. அவங்க கிளம்புனதும் மோகன் கடைக்கு போனான். தீபக் இல்லாம அங்க எந்த வேலையும் நடக்கல. தீபக் இல்லாம தனியா கடைய பாத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்ன்ற உண்மை புரிஞ்சதும் தலையில கை வச்சபடி உட்கார்ந்துட்டான் மோகன். அங்க வீட்ல வசுந்தரா குடும்பமும் அவங்களோட அம்பிகாவும் போனத பத்தி அம்மா கிட்ட போன்ல பெருமையா சொல்லிட்டு இருந்தா பவானி. அடிப்பாவி, இப்படி வெகுளியா இருக்கியே, உன் மாமியாரு சொத்தை மூணு பங்கா பிரிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க பேர்லயும் ஒரு பங்கு இருக்கு. இப்ப அவங்க வசு கூட போயிட்டாங்க. அவங்களோட பங்கையும் வசுவுக்கு கொடுக்க போறாங்க. வசுவுக்கு ரெண்டு பங்கு, உங்களுக்கு ஒரு பங்கு. இப்படி ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களே அப்படின்னு பவானியோட அம்மா கேட்டதும் பவானிக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சுது. எதுவுமே இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.